காக்கும் கடவுளாக நம்ம எல்லாராலுமே போற்றி வணங்கப்படுபவர்தான் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானின் அவதாரங்களில் ஒன்று தான் கிருஷ்ண அவதாரம். அந்த கிருஷ்ணர் பெருமாள் அவதரித்த நாளே கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் கிருஷ்ண ஜெயந்தி விழா அப்போ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மதுரா நகரில் சிறையில் இருந்த வசுதேவர் தேவகி தம்பதிக்கு மகனாக பிறந்தவர்தான் கிருஷ்ண பரமாத்மா. கம்சனின் கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக கிருஷ்ணர் அவதரித்ததாக புராணங்களில் கதை இருக்கு. வசுதேவர் தேவகிக்கு அவர் பிறந்தாலும் கூட யசோதையால் வளர்த்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறதும் கதை. புராணங்களில் கிருஷ்ண பெருமான் ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் அவதரித்தார் அப்படிங்கிறது உண்மை. அதன் காரணமாக தான் பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கோகுலாஷ்டமியாக கொண்டாடுவோம். அந்த வகையில் இந்த வருடம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருதா, ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வருதா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. தேய்பிறை அஷ்டமி ஒரு நாள்லையும் ரோஹிணி நட்சத்திரம் ஒரு நாள்லையும் வருவதால தான் இந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் அதற்கு அடுத்த நாளான பதினேழாம் தேதி ரோஹிணி நட்சத்திரமும் வருது. ஆடி மாத கடைசி நாளான ஆடி முப்பத்தி ஒன்றாம் நாள் வரும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. அதே நாளில் தான் தேய்பிறை அஷ்டமி திதியும் வருது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஓரு மணிக்கு துவங்கும் இந்த அஷ்டமி திதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இரவு பதினொன்று பதிமூன்று மணி வரைக்கும் இந்த அஷ்டமி திதி இருக்குது. அதற்கு அடுத்த நாள் தான் ஆவணி மாதம் பிறக்குது. அந்த நாளில் ரோஹிணி நட்சத்திரமும் பிறக்குது. அப்படிங்கிறதுனால ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலை ஆறு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு ரோஹிணி நட்சத்திரம் பிறக்குது. அந்த ரோஹிணி நட்சத்திரம் அடுத்த நாளான ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி எட்டு மணி வரைக்கும் நீடிக்குது. இந்த வகையில் பார்த்தோன்னா தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் அடுத்தடுத்த நாளில் வருவது தான் நம்ம குழப்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தேய்பிறை அஷ்டமி பிறக்கும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகையும் வருது. அந்த நாள் ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நாளாக சொல்லப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி முருகனுக்கு உகந்த ஆடி கிருத்திகை நாளை கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த நாளாக நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம கருத்தில் வைத்துக்கலாம். கிருஷ்ணர் சிறையில் பிறந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடினாலும் அவர் மறுநாள் கோகுலத்திற்கு வந்த தினத்தை பக்தர்கள் கோகுலாஷ்டமியாக கொண்டாடி வராங்க.
அப்படி பார்க்கும் பொழுது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் வரும் நாளை கோகுலாஷ்டமியாக கொண்டாடலாம். அன்று ஆவணி மாத ஒன்றாம் நாள் அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாகவே சொல்லப்பட்டிருக்கு. மொத்தத்தில் பார்த்தோன்னா ஆகஸ்ட் பதினாறு பதினேழு ரெண்டு நாட்களிலும் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. பதினாறாம் தேதி வழிபாடு செய்ய முடியாதவங்க தாராளமாக பதினேழாம் தேதியும் வழிபாடு செய்யலாம், கிருஷ்ணரை மனதார வழிபடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த அற்புதமான நாட்களில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை கண்டிப்பாக அன்றைய நாள் தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா இறைவனின் பிம்பத்தை வழிபாடு செய்வதற்கு மிக மிக அற்புதமான நாளாக சொல்லப்படும், கிருஷ்ணர் அவதரித்த நாளாக சொல்லப்படும் அந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணரின் படமோ அல்லது சிலையோ வைத்து நம்ம பூஜை செய்வோம். கிருஷ்ணருக்கு அலங்காரம் செய்து அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை வைத்து நம்ம ரொம்பவே வழிபாட சீரும் சிறப்புமாக நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி செய்யும் பொழுது இறைவனின் முன்புறத்தை தான் பார்க்க வேண்டுமே தவிர பின்புறத்தை கண்டிப்பாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ கிருஷ்ணரின் பாராயணத்தை கோயிலில் பின்புறத்தை கண்டிப்பாக காணவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய நற்செயல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கலாயன் அப்படிங்கிற அரக்கனுக்கு முதுகை காட்டினார் அப்படிங்கிற கதை இருக்கு. அதனால கிருஷ்ணரின் முதுகை பார்ப்பது புண்ணிய செயல்களை, நாம் செய்த புண்ணிய செயல்களை அழிக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால மறந்தும் பின்புறத்தை பார்க்கவே கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா பார்த்தோன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு முழுமையான விஷ்ணு பகவானின் முழுமையான அவதாரமாகவே சொல்லப்பட்டிருக்காரு. அத்தகைய சூழ்நிலையில ஜென்மாஷ்டமி அன்னைக்கு மறந்தும் கூட துளசி இலைகளை பறிக்கவே கூடாது அப்படின்னும், துளசி விஷ்ணுக்கு ரொம்பவே பிரியமானது அப்படின்னும், அந்த நாளில் துளசியை வணங்கி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு துளசி மஞ்சரியை நம்ம வழங்கினோன்னா இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல கிருஷ்ண ஜெயந்தி நாளில் மறந்தும் கூட அசைவ உணவுகளை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல ஜென்மாஷ்டமி அன்னைக்கு பூண்டு, வெங்காயம், காரம் அதிகமான பொருட்களை சாப்பிடக்கூடாது அப்படின்னும், அந்த நாளில் முடிந்தவரை இறைச்சி மற்றும் ஆல்கஹால் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், அன்னைக்கு விரதம் இருக்க முடியாவிட்டாலும் அந்த விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கருப்பு நிற பொருட்களை எக்காரணம் கொண்டும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அர்ப்பணிக்கவே கூடாது அப்படின்னும், நாமளும் கருப்பு நிற ஆடைகளை அணியாமல் இருப்பது தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த கருப்பு நிறம் அப்படிங்கிறது எதிர்மறையாகவே கருதப்படுது. முடிந்தவரை அன்றைய நாளில் இந்த விஷயத்தை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி அன்னைக்கு குறிப்பாக கோலாகலமாக நம்ம கொண்டாடி வருவோம். வீடுகளில் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடம் தரிப்பது, குழந்தைகளின் பாதங்களை வீடுகளில் நடந்து வருவது போல வரைந்து கிருஷ்ணரே வீட்டிற்கு வருவது போல கொண்டாடி மகிழ்வோம். வீட்டில் கிருஷ்ணர் படத்திற்கு அல்லது சிலை வச்சிருந்தோன்னா சிறப்பு பூஜைகள் வழிபாடு செய்வோம். அப்படி கிருஷ்ணருக்கு வழிபாடு செய்யும் பொழுது கிருஷ்ணருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நெய்வேத்தியங்களை அவருக்கு வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பிடித்த நைவேத்தியங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டினை செய்யும் பொழுது கிருஷ்ணருக்கு பிடித்தமான நெய்வேத்தியமாக சொல்லப்படும் பாலினால் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்தையும் செய்து கிருஷ்ணருக்கு குறிப்பாக வெண்ணெய் அவல் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கிருஷ்ணரின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.